இன்றைய தியானம். ஆசை. ஆசை என்னை பாசக்கடலுக்குள் அமிழ்த்து விடுகிறது எனினும் ஈசா உன்னை பற்றி ஆசை கொள்வேன் ஆனால் நான் உய்வதற்கு அதுவே உற்ற உபாயம். ஆசையை நிறைவேற்றவே நாம் இவ்வுலகுக்குள் வந்துள்ளோம். ஆசையால் தூண்டப்பெற்று எல்லா அலுவல்களையும் செய்து வருகிறோம். உற்றார் பலர் நமக்கு உண்டானது ஆசையின் பயனே. ஆசையினால் நமக்கு நாம் எல்லை கட்டிக்கொண்டோம். கடலெங்கும் நீந்தி விளையாடுகிற மீன் ஒரு நீர்த்தொட்டிக்குள் கட்டுண்டிருப்பது போன்று ஆசைக்குள் நாம் கட்டுண்டு இருக்கிறோம். ஆசையை அகற்றினால் அனைத்தும் நமக்கு சொந்தம் என்பது விளங்கும். ஆசையருமின் ஆசையருமின் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின். ஆசையருமின் ஆசையருமின் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின். திருச்சிற்றம்பலம்.